நண்பர்களே வணக்கம், நான் RS ராஜா. இயக்குநர் சிகரம் கே பாலச்சந்தர் ஒரு படம் இயக்குகிறார். இந்த படத்துக்கு MS Viswanathan இசையமைக்கிறார். இந்த படத்தோட முழு பாடலையும் எழுதக்கூடிய பொறுப்பை இருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் இந்த படத்தோட கதையை கேட்டோன்னே, என்னங்க கதை இது, இப்படி இல்லாம யோசிப்பீங்க, ஏன்னா தமிழ் கலாச்சாரத்துக்கு இந்த படம் முற்றிலும் விரோதமான ஒரு படமா இருக்கக்கூடுமே, இந்த படத்துல நம்ம பாட்டு எழுதுனா நம்ம பேரும் கெட்டு போயிருமா, இல்லை இந்த கலாச்சார சீரழிவுக்கு நம்மளே காரணமாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி இந்த பாட்டை எழுதி கொடுக்காம காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாராம் கவிஞர். இதை தெரிந்து கொண்ட பாலச்சந்தர் என்ன பண்றாருன்னா, என்னதான் பெரிய கவிஞரா இருந்தாலும் ஒரு பாட்டு எழுதுறதுக்கு இத்தனை நாள் எடுத்துக்குவாங்க, சீக்கிரம் எழுதி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு கோவமா சத்தம் போட, இதை கேட்ட கவிஞர் அங்கிருந்த நிறைய தாள்கள்ல பல்வேறு விதமான கவிதைகளை எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இதை அறிந்ததும் பாலச்சந்தர் அந்த கவிதைகள்லாம் படிச்சு பார்த்துட்டு, நம்ம சொன்ன ஒரு சுச்சுவேஷனுக்கு இத்தனை பாட்டா, எப்படி கவிஞர் இப்படி எழுதினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிலிருந்து தேர்ந்தெடுத்து ஒரு பாடலை உருவாக்கிறார். அந்த பாடல் மிகப்பெரிய சூப்பர் ஹிட் அடித்தது. அந்த படம் எது, அந்த பாடல் எது, அது என்ன அப்படிப்பட்ட சிக்கலான கதை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். 1974 இயக்குநர் சிகரம் கே பாலச்சந்தர் ஒரு படம் இயக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றார். இந்த படத்துக்கான கதை ரொம்ப ரொம்ப சிக்கலான ஒரு கதை. இந்த படத்தோட கதைப்படி மேஜர் சுந்தரராஜன் அப்பா, அவருடைய பையன் கமல்ஹாசன். இந்த பையன் ரொம்ப வன்முறையில் ஈடுபடக்கூடியவன், அதாவது புரட்சி போராட்டம் அப்படின்னு டக்குன்னு கையை நீட்டக்கூடிய ஒரு கதாபாத்திரம். இந்த கதாபாத்திரத்தில் நடித்தவர் கமல்ஹாசன். அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை ஆகிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துல பையனை அப்பாவே பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்டாரு. போலீஸ்ல கொடுத்ததுனால அப்பா மேல கோச்சிக்கிட்டு, நீ எனக்கு அப்பாவே இல்லை, எனக்கு இந்த வீடு வேண்டாம், சொத்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கமல்ஹாசன் கோச்சிட்டு போயிடுறாரு. பையன் போன அந்த பிரிவு தாங்க முடியாம அப்பா எப்ப பார்த்தாலும் சோகமா இருக்காரு. நாடகம் பார்க்க போற இடத்துலயும் கூட பார்க்க வந்து எல்லாருமே சிரிப்பாங்க ஏதாவது நகைச்சுவை காட்சியை பார்த்து, ஆனா இவர் மட்டும் சோகமா அழுதுட்டே இருப்பாரு. இப்படி ஒரு வித்தியாசமான கேரக்டருக்கு வந்து அழுதுகிட்டே இருக்காரு அப்படின்னு அங்க வர ஒரு இளம் பெண் ஜெயசுதா, அவங்களுக்கு 17 வயசு தான். இவர் ஏன் அழுதுட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அடிக்கடி அவரோட வீட்டுக்கு போக ஆரம்பிப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு நட்பு உருவாகும். உடனே இவர் கேட்பாரு, நீ யாருமா, என்ன எதுனா, நான் ஒரு அனாதை பொண்ணுங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லும். நீ அனாதை பொண்ணுங்கிற, உனக்கு யாரும் இல்லைங்கிற, எனக்கும் யாரும் இல்லை, அதனால நீ இந்த வீட்லயே தங்கிற, நீ என்னோட பொண்ணு மாதிரி இருக்க அப்படின்னு மேஜர் சுந்தரராஜன் சொல்ல அந்த பொண்ணு அங்கேயே தங்கிருது. இப்ப இந்த மேஜர் சுந்தரராஜனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், நீங்க பண்றது ரொம்ப தப்புங்க, உங்களுக்கு ஒரு 55 வயசு, அந்த பொண்ணுக்கு 17 வயசு, இப்படி ஒரே வீட்டை தங்கியிருக்கிறது தப்பா இருக்கும், இதுக்கு ஏதாவது முடிவெடுங்க அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லும் பொழுது, ஆமா ஆமா நானுமே இதை யோசிச்சேன், நான் வந்து இதை ஊரறிய உலகறிய இந்த பொண்ணை நான் தத்தெடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு ஜெயசுதாட்ட போய் நான் உன்னை தத்தெடுத்துக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஜெயசுதா ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. என்னன்னா, தத்தெடுக்கலாம் வேணாம், என்ன நீங்க கல்யாணம் பண்ணீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை கேட்ட ஷாக்கான மேஜர் சுந்தரராஜன் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் ஜெயசுதா அவங்க முடிவுல உறுதியா இருக்காங்க. சரி, இந்த காதலுக்கு உடலோ இல்லை இந்த உலகத்தின் பார்வையோ எதுவுமே முக்கியம் இல்லை, காதலுக்கு கண்ணு இல்லை இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதனால இந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு விபரீதமான முடிவை எடுக்கிறார் மேஜர் சுந்தரராஜன். ஒரு பக்கம் கதை இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் போராட்டம், வன்முறை, கிளர்ச்சி அப்படின்னு ஈடுபட்டு இருக்கிற கமல்ஹாசன் ஒரு போராட்டத்துல அடிபட்டு கீழே கிடக்கும்போது அங்க வந்து காப்பாத்துறாங்க ஸ்ரீவித்யா. அவங்க யாருன்னா கர்நாடக இசையில ஒரு மிகப்பெரிய பாடகி. அவங்க வீட்டுக்கு கமல்ஹாசன் அழைச்சிட்டு போறாரு. 25 வயசு இவருக்கு, ஸ்ரீவித்யாவுக்கு 40 வயசு. ஆனாலும் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல புரிதல் இருக்குது. அவங்க வீட்டுல வச்சுட்டு கமல்ஹாசனை பராமரிச்சுட்டு வராங்க. கமல்ஹாசன் மீது அவங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருக்குது. அது காதலா கூட இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தேகம் இருக்குது. ஆனா எப்படி சின்ன பையனாக்கானே அவன்கிட்ட போய் இந்த காதலை சொல்றதுன்னு அவங்க தயக்கத்துல இருக்கிறாங்க. ஆனாலும் கமல்ஹாசனுடைய அந்த கோபம், முரட்டு சுபாவம் இதெல்லாம் மாத்திக்கவே முடியல. ஒரு கட்டத்துல அவங்க ரொம்ப கோபமாகி, நீ இப்படி இருக்கிறியே, உன்னை நான் வந்து காதலிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நான் விரும்புறேன், ஆனா நீ இந்த கோபத்துல விட மாட்டேங்கிறியேன்னு வார்த்தை தவறி சொல்லிடுறாங்க. இப்ப இதையே பிடிச்சிக்கிட்ட கமல்ஹாசன் நம்ம காதலையும் கல்யாணம் பண்ணிக்கலாம், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஸ்ரீவித்யா அதை நிராகரிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம வயசு வித்தியாசம் மட்டும்தான் இந்த காதலை நான் நிராகரிக்க காரணம் இல்லை, இதுக்கு பின்னாடி இன்னொரு கதை ஒன்று இருக்குது. நான் 17 வயசுல ஒருத்தங்கிட்ட ஏமாத்திட்டேன், பெண் குழந்தையும் பிறந்துருச்சு. அந்த பெண் குழந்தைய நான் ஒரு பெரிய கர்நாடக இசை பாடகி அப்படிங்கிறதுனால வெளி உலகத்துக்கு தெரிஞ்சா என் பேர் கெட்டு போயிரும்னு என் வீட்லயே ஒரு அனாதை பொண்ணு அப்படின்னு சொல்லி வளர்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல அந்த பொண்ணுக்கு நான் தான் அம்மான்னு தெரிஞ்சு கோச்சிக்கிட்டு போயிருச்சு. அந்த பொண்ணு தான் இதுன்னு ஒரு போட்டோ எடுத்து காட்ட அது ஜெயசுதா. இந்த இடம் கதையில ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன்னா இந்த ஜெயசுதாவை தான் கமல்ஹாசனுடைய அப்பா மேஜர் சுந்தரராஜன் கல்யாணம் பண்ணிக்க இருக்கிறாரு. ஜெயசுதாவுடைய அம்மா ஸ்ரீவித்யாவை கமல் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ரெண்டு பேருக்கும் காதல் உறவு இருக்குங்கிறது கதையில ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம். இந்த இடம் ரசிகர்களுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியை கொடுத்த ஒரு இடம். எப்படி இப்படி ஒரு அப்பாவும் பையனுக்கும் அம்மாவையும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிறதுங்கிறது இது என்ன உறவு, இது எப்படி கூப்பிடுறது, அவங்க யார் யாருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்குவா, யார் யாருக்கிட்ட என்ன உறவு சொல்லி கூப்பிடுவாங்க பழகுவாங்கன்னு பயங்கரமான சிக்கலான ஒரு இடம். இந்த இடத்துலதான் கவிஞர் கண்ணதாசன் பயங்கரமா ஷாக் ஆயிருக்கிறாரு. இதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு கமல் கன்வின்ஸ் பண்ண, சரி ஓகே, அந்த பக்கம் மேஜர் சுந்தரராஜனுக்கும் ஜெயசுதாவுக்கும் கல்யாண ஏற்பாடு, இந்த பக்கம் ஸ்ரீவித்யாவுக்கும் கமல்ஹாசனுக்கும் கல்யாண ஏற்பாடு. ஒரு கட்டத்துல இந்த மேஜர் சுந்தரராஜனுக்கு ஜெயசுதா யாரு இதை கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி ட்ரை பண்ணும்போது கர்நாடக இசை பாடகியோட பொண்ணு தான் அப்படின்னு தெரிஞ்சு இந்த அம்மாவை மீட் பண்ணலான்னு மேஜர் சுந்தரராஜன் வரும்போது தான் தெரியுது தன்னோட பையன் கமல் ஸ்ரீவித்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஏற்பாடு நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மேஜர் சுந்தரராஜனுக்கு பயங்கரமான ஷாக்கு. இங்கேயே ஒரு பார்ல போய் தண்ணி அடிச்சிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் இந்த ஸ்ரீவித்யாவை யார் காதலிச்சு ஏமாத்தினா ஒரு குழந்தையும் கொடுத்தா அப்படின்னு பார்த்தா அது ரஜினிகாந்த். அந்த கேரக்டர் தன்னுடைய மனைவியும் மகளும் வேணும்னு சொல்லி மறுபடியும் திரும்பி வருது. இந்த படத்துல தான் ரஜினிகாந்த் முதன் முறையா ஸ்கிரீன்ல அப்பியர் ஆகுறாரு. இப்போ அந்த ரஜினிகாந்தும் இந்த பார்ல தண்ணி அடிச்சிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய மகள் ஜெயசுதா இந்த மேஜர் சுந்தரராஜனுடைய வீட்டுல தான் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த வீட்டுக்கு ரஜினி பார்க்க போறாரு. இப்ப மேஜர் சுந்தரராஜன் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறார். ஜெயசுதாவுக்கு நமக்கு கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம், முதல் நாள் ஸ்ரீவித்யாவை கூப்பிட்டு ஒரு கர்நாடக இசை கச்சேரி வைக்கலாம், அந்த கச்சேரிக்கு கமல் வரட்டும், ரஜினி வரட்டும், ஜெயசுதா பார்க்கட்டும், இப்படி குடும்ப உறுப்பினர்களா ஒன்று சேர்ந்திருக்கும் போது என்ன நடந்தாலும் சரி அந்த முடிவை ஏத்துக்குவோம் அப்படின்னு அவர் ஏற்பாடு பண்றாரு. அந்த பாட்டுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கிளைமேக்ஸ். நீங்க இது வரைக்கும் படம் பார்க்கலன்னா திருப்பி போய் நீங்க படம் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்படிப்பட்ட ஒரு கதையை கேட்ட கண்ணதாசனுக்கு தான் ஷாக்கு. இந்த படத்துக்கு நம்ம பாட்டு எழுதலாமா வேணாமா, என்ன ஆகும், ரொம்ப விரசமா இருக்கே, இந்த கதையை கேட்கும் போதே ரொம்ப மோசமா இருக்கே. ஏன்னா ஒரு பக்கம் ஸ்ரீவித்யாவுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இந்த கதையை கேட்டோம்னா, ஸ்ரீவித்யா கல்யாணம் பண்ணிக்க போறது கமல், கமலுடைய அப்பா மேஜர் சுந்தரராஜனா ஸ்ரீவித்யாவுக்கு மாமா முறையாகுது. அப்ப தன்னுடைய பொண்ணை தன்னுடைய மாமனாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா அப்படின்னு மிகப்பெரிய சிக்கல். இன்னொரு பக்கம் கமல்ஹாசனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்த்தோம்னா, அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறது ஸ்ரீவித்யாவை, ஸ்ரீவித்யாவுடைய பொண்ணு தான் இந்த ஜெயசுதா, கமலுக்கும் பொண்ணு முறையாகுது. தன்னுடைய பொண்ணை தன்னுடைய அப்பாவுக்கே கல்யாணம் பண்ணா அது என்ன உறவு முறை அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல். இன்னொரு பக்கம் ஜெயசுதா பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோம்னா, ஜெயசுதா கல்யாணம் பண்ணிக்க போறது கமலுடைய அப்பாவை, அப்ப கமல் பையன் முறையாகுது. தன்னுடைய பையனுக்கு தன்னுடைய அம்மாவை எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கிறது, இது என்ன உறவு அப்படின்னு ஒரு பக்கம் சிக்கல். இப்படி நாலு பக்கத்துல இருந்தும் இதை யோசிச்சு பார்த்தோம்னா நமக்கே மண்டையெல்லாம் குழம்பிடும். யாரை என்ன சொல்லி கூப்பிடுவாங்க, கல்யாணம் பண்ணிட்டு யாரு யார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க, உலகம் என்ன சொல்லும், இப்படி ஒரு படத்துல நம்ம பாட்டு எழுதுனா அந்த பாட்டு எப்படி வரும், இந்த பாட்டை கேட்கிறவங்க என்ன நினைப்பாங்க, இது தமிழ் கல்ச்சருக்கு விரோதமா மாறிடாதா அப்படின்னு ஒரு சமூக பொறுப்போட கவிஞர் இதை காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்திருக்கிறாரு. இந்த படத்தோட ஆரம்பத்துல வரக்கூடிய ஒரு பாடலை தான் பாலச்சந்தர் அவர்கள் எழுதி கொடுக்க சொல்லி ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. ஆனா காலம் தாழ்த்திக்கிட்டே இருந்த கவிஞர் ஒரு கட்டத்துல பாலச்சந்தர் கோபமாகி, வேற வழியே கிடையாது, நீங்க கவிஞரை இன்னைக்கு ஷூட்டிங் ஃப்ளோருக்கே அழைச்சிட்டு வந்துருங்க, இங்கேயே வச்சு நம்ம எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு எம்எஸ்சிட்ட சொல்ல, எம்எஸ்சி போய் கவிஞரை அழைச்சிட்டு வந்துடுறாரு. கீழ் ஃப்ளோர்ல ஷூட்டிங் போயிட்டு இருக்குது. மேல் ஃப்ளோர்ல ஒரு ரூம் போட்டு கொடுத்து கவிஞரை நீங்க பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சுட்டு அடிக்கடி ஷூட்டிங் இடையில வந்து எம்எஸ்சிட்ட என்ன கவிஞர் பாட்டு எழுதிட்டாரா பாட்டு எழுதிட்டாரான்னு கே பாலச்சந்தர் கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. எம்எஸ்விக்கு தயக்கம் சொல்றதுக்கு. ஆனா கமல் வந்து பாலச்சந்தருடைய காதுல நான் போய் பார்த்தேன் கவிஞர் தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே கே பாலச்சந்தருக்கு பயங்கரமான கோபம். என்னையா பெரிய கவிஞர் இருந்தா இப்படியா பண்றது, நானா எழுத முடியும் பாட்டு, எனக்கு வந்து எழுதிட மாட்டேனா, கவிதை எழுதிட மாட்டேனா, நான் ஷூட்டிங் பண்ணுவேன்னா இந்த வேலையெல்லாம் பார்ப்பேனா, இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா என்ன அர்த்தம், நானும் யூனிட்டுக்கு லீவ்லாம் கொடுத்து நானும் தூங்கிட்டோமான்னு சொல்லி பயங்கரமா சத்தம் போட்டிருக்கிறாரு. இதை மேல தூங்கிட்டு இருந்த கவிஞருக்கு அரைகுறையா காதுல விழுந்திருக்கு. ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு தன்னுடைய உதவியாளர்கிட்ட, போய் கவிஞரை எழுப்புங்க, எழுப்பி எழுத சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த உதவியாளர்கள் அங்க போய் ரூமை பார்த்தா ரூம்ல கவிஞரை காணோம். இந்த தகவலை உதவியாளர்கள் வந்து மறுபடியும் பாலச்சந்தர்கிட்ட சொல்றாங்க, கவிஞர் காணா போயிட்டாரு அப்படின்னு. நம்ம எல்லாரும் கீழே தானே இருக்கோம், எப்படி யாருக்கும் தெரியாம கவிஞர் போனாரு, எதுவுமே சொல்லாம போயிட்டாரே அப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது கவிஞருடைய உதவியாளர் வந்து சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல கவிஞர் பாட்டு எழுதி ரூம்ல வச்சுட்டு போயிருக்காரு, உங்ககிட்ட சொல்ல சொன்னாருன்னு. இப்போ பாலச்சந்தர், எம்எஸ்வி, கமல் இப்படி எல்லாருமே அந்த ரூமுக்குள்ள போனா அங்க நிறைய காகிதங்கள்ல அவர் கவிதை எழுதி வச்சுட்டு மேஜையில வச்சுட்டு போயிருந்திருக்காரு. காத்துனால அந்த பேப்பர் அந்த ரூம் ஃபுல்லா பரவி கிடந்திருக்குது. அந்த பேப்பர்லாம் பொறுக்கி எடுத்து பார்த்தா ஒரு சுச்சுவேஷனுக்கு பல வகையான பாடல்களை கவிஞர் எழுதிட்டு போயிருக்காரு. அந்த பாட்டோட வரிகள்லாம் படிச்சு பார்த்த பாலச்சந்தர் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே அவ்வளோ அற்புதமா இருந்திருக்குது.
ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் இதய சுரங்கத்துக்குள்.
இந்த பாடலை இவ்வளவு நாசுக்கா வேற எந்த கவிஞராவது எழுதியிருந்தா ஒரு விரசம் வெளிப்பட்டிருக்கும், இந்த பாடலுடைய தன்மையே மாறி போயிருக்கும், ஒரு அழியாத அவமானமாக கூட மாறி போயிருக்கும். இந்த இடத்த அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு கவிஞர். அந்த அற்புதமான பாடல் அபூர்வ ராகங்கள்ல எழுதப்பட்ட 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல் அப்படிங்கிற அந்த பாடல் தான். இந்த கதையை கேட்கும்போது விரசமா இருந்தாலும் இது படமானதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு கவிதை மாதிரி உறவுகளுக்குள்ள இருக்கிற இந்த மாதிரியான சிக்கல்களை அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு பாலச்சந்தர். அதனாலதான் அவர் இயக்குனர் சேகரம். இன்றைக்கு மறுபடியும் போய் இந்த 7 ஸ்வரங்களுக்குள் பாட்டை நீங்க கேளுங்க. அந்த பாடலுக்குள்ள எவ்வளோ அழகா ஒரு தத்துவார்த்த ரீதியான ஒரு மனநிலையை அவர் பதிவு பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பாடலுடைய வரிகள் எப்படி ஆரம்பத்துல எழுதியிருப்பார் அவர். 7 ஸ்வரங்களுக்குள் எத்தனை பாடல், இதய சுரங்கத்துக்குள் எத்தனை கேள்வி, காணும் மனிதர்க்குள் எத்தனை சலனம், கற்பனை சந்தோஷத்தில் அவரது கவனம். சரணத்துல எப்படி எழுதியிருப்பார்? காலை எழுந்தவுடன் நாளைய கேள்வி, அது கையில் கிடைத்த பின்னும் துடிக்குது ஆவி. காலையில எழுந்த உடனே யாருக்குமே அன்னையை பத்தி நினைப்பே இருக்காது. இன்னும் எதிர்காலத்துல என்ன பண்ண போறோம், நாளைக்கு என்ன பண்ண போறோம், அந்த கவலை இருக்கு இல்லையா, அது அவ்வளோ அழகா பதிவு பண்ணியிருப்பாரு. அது கையில அது கிடைத்த பின்னும் கூட ஆவி துடிக்குதுன்னு எழுதியிருப்பாரு. ஏனென்ற கேள்வி ஒன்றே என்றைக்கும் தங்கும், மனித இன்ப துன்பம் எதிலும் கேள்விதான் மிஞ்சும் அப்படின்னு எழுதியிருப்பாரு. எனக்காக நீ எழுதால் இயற்கையில் நடக்கும், நீ எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும். இந்த பாடலின் கடைசி சரணத்துல ரொம்ப முக்கியமா எழுதியிருப்பாரு. நாளைய பொழுது என்றும் நமக்கென வாழ்க, அதை நடத்த ஒருவனுண்டு கோயிலில் காண்க, வேலை பிறக்கும் என்று நம்பிக்கை கொள்க, எந்த வேதனையும் மாறும் மேகத்தை போல அப்படின்னு இந்த பாட்டை முடிச்சிருப்பாரு. இந்த பாடலை பாடியது வாணி ஜெயராம் அவர்கள். இந்த பாடலுக்கு அதி அற்புதமாக இசையமைத்த எம் எஸ் விஸ்வநாதனுடைய புகழை மேலும் மேலும் உயர்த்த செய்த பாடல்ல இந்த பாடலும் ஒன்றுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட கவிஞர் கண்ணதாசன் இந்த தமிழ் சமூகத்திற்கும் நமக்கும் காலம் கொடுத்த கொடை அப்படின்னு நம்ம எல்லாருமே தூக்கி கொண்டாடலாம். இனி ஒரு 1000 2000 வருஷம் இந்த பூமி இருக்குமானால், இந்த மனித சமூகம் இருக்குமானாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு கவிஞர் மறுபடியும் பிறப்பாரா, தமிழ் சமூகத்துக்கு கிடைக்குமா அப்படின்னா அது சந்தேகம்தான். அப்படிப்பட்ட ஒரு சிம்மாசனம் கவிஞர் கண்ணதாசனுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி என்பதே நம்ம தொடர்ச்சியாக இந்த மாதிரியான கவிஞர் கண்ணதாசனை பற்றிய சுவையான நிகழ்வுகள், மேலும் நல்ல வரலாற்று தகவல்கள் மூலமாக இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.